என் தங்கமே, இன்னும் சற்று நேரம்தான். தேய்பிறை பஞ்சமி நாளில் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்வதற்காக உன் கருப்பன் காத்து கொண்டிருக்கின்றேன். வழக்கம் போல அப்பன் வாக்கினை கேட்காமல் செல்வது போல இன்றும் நீ செல்வாயானால் உனக்குத்தான் நஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க உன் அப்பன் நான் தயாராகிவிட்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு உண்மையையும் உன்னிடத்தில் வெளிச்சம் போட்டு காட்ட இந்த நல்ல நாளில் வந்திருக்கின்றேன். பஞ்சமி நாள் புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய பட்சத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நாள் நிச்சயமாக நீ முன்னோர்களை வணங்க வேண்டிய நாள். பஞ்சமி திதிக்கு உரியவளான வராகியையும் நீ வணங்க வேண்டிய நாள். என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த நாளில் ஒரு விஷயம் இந்த கருப்பன் மூலமாக உன் செவி வந்து சேர்கிறது என்றால் நிச்சயமாக அதை நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடப்பது நம் கருப்பன் அன்றி வேறு யாருக்கு தெரிந்துவிட முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்த கருப்பனால் மட்டும்தான் உனக்கான நல்லதை செய்து கொடுக்க முடியுமல்லவா? அப்பனின் கண்களை காணும் பொழுது என் பிள்ளைக்கு என்ன தோன்றுகின்றது? கருப்பன் கண்ணை உருட்டி பார்க்கின்றாரே என்று பயப்படுகின்றாயா? இல்லை இல்லை, என் பிள்ளையே, உனக்கு தெளிவை நான் கொடுக்கின்றேன். உனக்குள் குழம்புகின்ற விஷயங்களை தெளிவுபடுத்த முயற்சி செய்கின்றேன். ஒரு விஷயத்தில் என் பிள்ளைக்கு குழப்பம் ஏற்படும் பொழுது சட்டென்று அந்த குழப்பத்திற்குள்ளேயே மூழ்கி நின்று விடக்கூடாதல்லவா? எப்பொழுதும் குழப்பமான சூழ்நிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அது நிச்சயமாக தவறாகத்தான் சென்று முடியும் என்பதை நீ உன் வாழ்க்கை அனுபவத்திலேயே கற்றுக்கொண்டு விட்டாய். இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்படாமல் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை வாழ வைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றும் எதை சார்ந்தது என்பதனை உனக்கு புரிய வைக்க வேண்டும். இதனால் தான் இந்த கருப்பன் கண்களை உருட்டி உன்னை பார்க்கின்றேன். தவறு செய்யும் பொழுது இது உனக்கு பயமாகவும், நீ நல்லது செய்யும் பொழுது இது உனக்கு அன்பாகவும் தெரியும்.
என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நான் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன் வாழ்க்கையாக மாறும். நல்ல விதமாக எடுத்துக்கொண்டால் அது உனக்கு நன்மைகளையும், நீ கெட்ட விஷயமாக அதை எடுத்துக்கொண்டால் அது உனக்கு தீமையாகவும் சர்வ நிச்சயமாக மாறிவிடும். எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாமோ பார்த்துவிட்ட உன் வாழ்க்கை இனிமேல் உனக்கான நன்மைகளை அப்படியே உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும். எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். நான் உன்னோடு அதற்கு இருக்க வேண்டும். அதனால்தான் அப்பன் இன்று இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட ஓடோடி வந்து விட்டேன். கருப்பனை தேடுகின்ற பிள்ளை எப்பொழுதுமே அப்பன் நமக்கு காவலாக நிற்பார் என்று நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக என்னுடைய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் நீ எங்கு சென்றாலும் சரி உனக்கு துணையாக நான் வந்து கொண்டிருப்பேன். ஏதும் தீமைகள் நடந்து விடுமோ, நம் வாழ்க்கையில் ஏதும் பிரச்சனைகள் வந்து விடுமோ என்றெல்லாம் என் குழந்தை ஒரு நாளும் நீ அஞ்சி நடுங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் உனக்கு இந்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்றால் அதை அந்த நேரத்தில் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விடுவேன். சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் வசமாக்கி நான் தந்து விடுவேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையை தவிக்க விட்டு விட மாட்டேன். என் குழந்தை, நீ கண்ணீர் வடிக்கின்ற நிலை என்ற ஒன்று வரும் பொழுது அந்த நொடி அப்பனின் கண்களை நீ காண வேண்டும். எதற்காக அழ வேண்டும், யாருக்காக அழ வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவு அந்த நொடி உனக்கு கிடைத்துவிடும். நாம் இப்பொழுது அழுகின்றோமே, இது சரியானதுதானா? இவர்களுக்காக நாம் அழுவது சரியானதுதானா? அதற்கான தகுதி இவர்களுக்கு இருக்கின்றதா? நம்முடைய கண்ணீரை இவர்களுக்காக வீணாக்கலாமா என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதன் பிறகு நீ கண்ணீர் வடிக்க வேண்டும். காரணமில்லாமல் நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் உன்னுடைய மனதை பலவீனமாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை பலகீனமும் உன்னை தேடி வரும் என்பதனை உணர்ந்து கொண்டு எல்லா சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கிக் கொண்டு என் பிள்ளை நீ எப்பொழுதும் மனநிறைவோடு இரு. அடுத்தவர்களின் எண்ணங்களை ஒரு நாளும் நீ உண்மையாக்கி விடாதே. இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி விடாதே. என்ன நடந்தாலும் நிச்சயமாக அதில் உனக்கான நன்மை இருக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ துணிந்து செயல்படுத்த தொடங்கு. எப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாமோ இந்த வாழ்க்கை கண்டுவிட்டது.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாமோ இந்த வாழ்க்கை சந்தித்து விட்டது. இதற்கு மேலும் பெரிதாக என்ன வந்துவிடப் போகின்றது? இதற்கு மேலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன நடந்துவிடப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகள் உன்னை ஆட்டி படைத்தது போல இனி எந்த நிலையும் உனக்கு வரப்போவதில்லை. அதனால் இதையே கடந்துவிட்ட உன் வாழ்க்கைக்கு இனி வரப்போவது எல்லாம் துச்சம்தான் என்று எண்ணி அதை விட்டு விலகிச் செல்ல நினைத்து கொண்டிரு. ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளினால் ஒரு நாளும் கண்ணீர் மட்டும் வடித்து விடாதே. சட்டென்று நீ செய்கின்ற ஒரு காரியத்தினால் உன் வாழ்க்கையில் அப்படியே தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நிகழ்வுகள் நடந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு காலத்தில் உனக்கு துன்பங்களை தரக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் எந்த அளவிற்கு தெளிவில் அதை எதிர்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு அது உனக்கு மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உன்னோடு இருக்கின்றேன். இந்த கருப்பன் என்றும் உன்னோடு இருப்பேன். இந்த உத்திரவாதத்தினை நான் உனக்கு தருகின்ற பொழுது என் பிள்ளைக்கு தேவையில்லாத எண்ணங்கள் என்னாலும் மனதில் வேண்டாம். என் தங்கமே, நீ நினைப்பது போல இந்த வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதற்கான முயற்சிகள் உனக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த மாற்றமும் இந்த தெளிவும் உன்னை வாழ வைக்கும். எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடுவாய். உனக்கான சந்தர்ப்பங்களை நான் உருவாக்கி தருகின்றேன். உனக்கான வாழ்க்கையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ சொல்லாமலேயே நான் புரிந்து அதை உனக்கு தருவேன். அதனால் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல், நமக்கு உதவி செய்திட யாரும் முன்வரவில்லை என்று சொல்லி வேதனைப்படாமல், என்னாலும் இருக்கின்ற இந்த கருப்பனை நினைத்து உன் மனதை நீ ஆறுதல் படுத்தி கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் உன்னோடு வந்து உனக்கான நன்மைகளை செய்து கொடுத்து விடுவேன். கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்பனை நம்பிவிட்ட நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிறைவேற்றி கொள்வாய் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் நீ தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுக்கப் போகின்றாய். இத்தனை காலமும் உன்னை விட்டு சென்ற விஷயங்கள் அத்தனையும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது.
எதற்காக உன்னை தகுதி இல்லை என்று ஒதுக்கினார்களோ இப்பொழுது அந்த விஷயத்தையே பெரிதாகச் சொல்லி உனக்காக அதை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றார்கள். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்துவிட்ட பொழுது, நல்ல சூழ்நிலைகள் என் பிள்ளையின் வாழ்க்கையில் உருவாகிவிட்ட பொழுது, இனிமேல் எதையும் நினைத்து என் குழந்தை வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த சூழ்நிலையும் உன்னை வாழ வைக்கும். எந்த நேரமும் உனக்கு நல்லது நடக்கும். எந்த மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை கொடுக்கும் என்று நம்பு. எந்த நம்பிக்கையையும் கைவிட்டு விடாதே. எந்த நேரத்திலும் கண்ணீர் வடித்து விடாதே. காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் தலையிடாதே. நான் நடத்தி கொடுக்கும் பொழுது அதை மட்டும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.